நீங்க விமர்சனம் பண்ணக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணியில் அங்க வைக்க அங்க வைப்பவர்கள் அவர்கள் எதற்குத்தானே செய்வாங்க அவர்களுக்கு ஒரு பயத்தை ஒரு பீதியை முருக பக்தர்கள் மாநாடு உருவாக்கி இருக்கிறது ஆகவே அவர்கள் அதற்கான மாற்று கருத்தை தான் விதைப்பார்கள் ஒளிய இது நல்ல மாநாடு என்று சொல்வார்களா ஆகவே மக்களை பொறுத்த மட்டும் பொதுஜனங்களை பொறுத்த மட்டில் முருக பக்தருடைய மாநாடு ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக மதுரையில் நடைபெற்ற ஒரு எழுச்சி மாநாடாகத்தான் கருத வேண்டும் ஒரு ஆறு லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க அது ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்தின் உச்சம் மக்கள் மனசுல ஒரு மக்கள் மனசின் ஒரு மாற்றம் இருக்கிறது ஆளுகின்ற கட்சிக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கும் அதிமுக மீது அக்கறை கொண்டு திருமாவளவன் நீங்கள் பிஜேபியில் போயிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தவரு பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனாலதான் என்னால் உள்ள போக முடியாத நிலமை இருக்கு அப்படிங்கிறத சொல்லி விமர்சனம் எப்படின்னு பார்க்கலாம் அதில் அரசியலில் சூட்சமமான கருத்துக்களும் இருக்கும் சில உண்மையான கருத்துக்களும் இருக்கும் ஆனால் ஒரு ஒன்று மட்டு உரிய திருமாவளவன் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவருடைய உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் திமுக கட்சியோடு அவர் மனதளவில் உறவை முறித்து கொண்டார் பேரளவில் உறவு வைத்திருக்கின்றார் இதுதான் உண்மை அவர் வந்தால் பிஜேபியில் வெளியேறும் வருவே அப்போ வாய்ப்பு இருக்கானே அப்படி வருகின்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற நேரத்தில் அந்த நேரத்தில் வந்து கழக பொதுச்சாளர் அண்ணாதிமுக பொதுச்சாளர் அருமையான எடப்பாடியார் அதற்கான முடிவுகளை எடுப்பார் ஆனால் திமுகவில் ஏற்பட்டிருக்கின்ற கூட்டணி இது ஒரு வலுவான கூட்டணி இதிலே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் சிறிதளவும் கிடையாது அதிமுக கூட அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக கூட்டணி சேருன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க நீங்கள் மதிமுக மட்டும் மட்டும் கிடையாது விடுதலை சிறுத்தைகள் மதிமுக வேல்முருகன் கட்சி வாழ்வுரிமை கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் வரைக்கும் தேசிய காங்கிரஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து திமுக தலைமை மீது கட்சி மீது அதிருப்தியில் இருக்கின்றது அடையாளமாகத்தான் எங்களுக்கு அதிக சீட்டு வேண்டும் எங்களால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் பலன் அடைந்தீர்கள் பக்குவப்பட்டீர்கள் பலன்களை அணிவித்து வருகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை நாங்கள் கொடுத்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை நீங்கள் சொன்ன கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை ஆகவே வந்து இந்த முறை நாங்கள் தேர்தலில் அதிக சீட்டுகளை கேட்போம் பெறுவோம் என்ற ஒரு கண்டிஷனை போடுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு பூகமம் எழுகிறது என்றுதானே அர்த்தம் ஆகவே திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டு விட்டது அங்கே பிரச்சனை உருவாகிவிட்டது அந்த கூட்டணி உரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஒரே ஒரு கட்சி தானே காலம் ஒரே நேரம் முริக்குது அதற்கான தர்ணம் முริக்குது ಸಮಯ ਸੰदर्भ வருகின்ற பொழுது மாற்றங்கள் வரும் அதற்காக வந்து நம்பியவர்களை ஏமாற்றுகின்ற பழக்கம் அண்ணா தீமுகாவுக்குக் கூடியது நம்பி ஆதரவு கொடுத்தவர்களை ஏமாற்றுகின்ற பழக்கம் எங்கள் அண்ணா நடப்பாடுயா இருக்கு கூடியது ஆகவே வந்து வருகின்றவர்கள் எங்களோட உணவு வைத்துக் கொள்ளலாம் எங்களோட கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அதே அண்ணா தீமுகாவுடைய தொண்டர்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொள்வார்கள் காலத்தின் சூழ்நிலை திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் திமுக ஆட்சி வரக்கூடாது என்று எண்ணுகின்ற கட்சிகள் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணுகின்ற கட்சிகள் எல்லாம் அண்ணா திமுக தலைமை ஏற்க வேண்டிய காலம் சூழ்நிலை சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கிறது பொதுச்செயலாளர் பற்றி விமர்சனம் ஒரு கேலி சித்திரம் ராஜா மீது அனைத்து காவல் நிலையம் புகார் கொடுத்திருக்காங்க முன்னாள் மேற்கு மாவட்ட சார்பாக நாங்க புகார் கொடுத்திருக்கோம் மாவட்ட கழக சார்பாக மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பாக மாவட்ட ஐடிவிங் சார்பாக புகார் அளித்திருக்கின்றோம் நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளரத்தில் வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம் ஒரு லூசுதனமான வேலையை லூசு பயில் செஞ்சுருக்காங்க ஏன்னா இது போல் வந்து காடுநர்களை நாங்களும் திமுக தலைவர் மீது போட ஆரம்பிச்சுன்னா திமுக தலைவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையெல்லாம் வெடி வரும் திமுக தலைமையோ திமுக தலைவர்களோ திமுக ஐடி நிம்மதியாக இருக்க முடியாது எங்கள் பொதுச்செயல் எடப்பாடி தொட்டு பார்க்கவோ கருத்தியல்வியல் முறையிலோ வாழ்வியல் முறையிலோ எந்த தாக்குதலை நடத்தினாலும் எதிர்த்தாக்குதல் பலமான தாக்குதலாக அதிமுக சேர்ந்த நாங்கள் தொண்டர்கள் தளபதிகள் பொறுப்பாளர்கள் எடப்பாடியுடைய தம்பிமார்கள் செயல்படுத்துவோம் அதை நடைமுறைப்படுத்துவோம் திமுக ஐடி இத்தோடு மூர்க்கத்தனமான பணியை நிறுத்திக் கொள்ள வேண்டும் சாத்விக ரீதியாக அரசியல் ரீதியான கருத்துக்களை ஆழமான கருத்துக்களை எதிர்ப்பான கருத்துக்களை அதிமுக எதிர்ப்பான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் அதை கேட்கின்ற இடத்தில் எங்கள் தலைவர் எடப்பாடியாக இருக்கிறார் பக்குவப்பட்ட தலைவராக இருக்கிறார் ஆகவே அசிங்கப்படுத்த வேண்டும் எங்கள் தலைவர் எடப்பாடியை அசிங்கப்படுத்த வேண்டும் அவமானப்படுத்த வேண்டும் எண்ணத்தில் நீங்கள் செய்தால் அவரை அவமானப்படுத்தியவர்கள் அசிங்கப்படுத்த நினைத்தவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு ஓரங்கமாக ஒதுங்கி இருக்கின்ற நிலைமையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே நிலைமை தான் உங்கள் தலைமைக்கு ஏற்படும் உங்கள் கட்சிக்கு ஏற்படும் உங்களுக்கு ஏற்படும் தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பிறநாள் கொண்டாடி இருக்கார் அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நீங்கள் பாருங்கள் அவருடைய கருத்துக்களில் ஊரம் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் கோட்டுத்தரமான ஆட்சி நடத்துகின்ற எல்லோருடைய மக்களுடைய துன்பு எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் இடையூறை ஏற்படுத்தி எல்லா தொழில்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துகின்ற திமுக அரசியல் வரலாற்றை இத்தோடு முடித்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று எண்ணுகின்ற தலைவர்களில் ஒருவராக விஜய் இருக்கிறார் ஆகவே அண்ணா திமுகவுக்கு கூட்டணிக்கு வர வேண்டும் திமுக தலைமை தான் திமுகவுக்கு வலுவான எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய தலைமை திமுக வெல்ல வேண்டும் என்று அண்ணா அண்ணாதிமுக தலைமையாக முடியும் என்ற நிலைமை இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் உரமாக பக்க பலமாக விஜய் அவர்கள் அதிமுக எடப்பாடியோடு கைகோர்ப்புதான் சாலை சேர்ந்தது அறிவு சார்ந்தவுடைய முடிவு எண்ணம் இதுதான் கூட்ட வந்து திமுக பாஜக கூட்டணி அதாவது நேற்று நடந்த கதை வேறு இன்று நடந்த கதையும் வேறு நாளை நடக்க போற கதை அது கதையாக இருக்காது வரலாறாக மாறும் காரணம் ஒருத்தனை கொட்டி கொட்டி கொண்டே இருந்தால் குடிந்து கொண்டே இருக்க மாட்டார் நிமிர்ந்தால் எதுக்கு காணாமல் போய்விடுவான் அதே போல்தான் இன்றைக்கு முருகபக்தருடைய மாநாட்டினுடைய எழுச்சியை பார்க்கின்ற பொழுது பலவிதமான வழிகளிலே திமுகவால் திமுக கட்சி சேர்ந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களால் திமுக தலைவர்களால் பாதிக்கப்பட்ட ஆன்மீகவாதிகள் தான் ஒன்று ஓடி இருக்கிறார்கள் பல கருத்துக்களை சொல்லி இந்து மதத்துடைய மனங்களை புண்படுத்துகின்ற பணியைத்தான் திமுக இதுவரை வரலாற்று ரீதியாக செய்திருக்கின்றது எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களையும் புண்படுத்தக்கூடாது அல்லாவை வணங்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வரலாறு உண்டு அவர்கள் மக்களும் ஆயிரம் நியாயங்கள் உண்டு அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல் மாதாவி வணங்கக்கூடியவர்கள் இயேசுவை வணங்கக்கூடியவர்களுக்கும் ஆயிரம் காரணங்கள் உண்டு அவர்கள் பக்கமும் ஆயிரம் நியாயங்கள் உண்டு அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல் இந்து மத கடவுளை வணங்க வேண்டிய வணங்குகின்றவர்களுக்கு ஆயிரம் காரணங்கள் உண்டு ஆயிரம் நேர்மையான கருத்துக்கள் உண்டு அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே எதிர்ப்பு என்ற போர் ஒரு ஒரு மதத்தை மட்டும் குறிவைத்து அடிப்பது என்பது இது வந்து மதச்சார்பு இல்லை இது வந்து ஒரு மதவாதம் ஒருத்தருக்கு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே அனலையும் வைத்தால் எப்படி இருக்குமோ அதே போல தான் திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் ரம்ஜானுக்கும் சொல்ல வேண்டும் கிறிஸ்துமஸுக்கும் சொல்ல வேண்டும் தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் தைப்போகளுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் அதுதான் வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கிய ஒரு சமாதான ஆட்சியாக கருதப்படும் அதிமுக பொறுத்த மட்டும் அம்மாவை பொறுத்த மட்டிலும் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் இன்றைய எங்களுடைய தலைவர் எடப்பாடியை பொறுத்த மட்டும் எல்லா மதங்களையும் சேர்ந்த தலைவருடைய எல்லாம் உள்வாங்கி அவருடைய மனம் புண்படாமல் நடக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்வார் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்வார் தைப்பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்வார் தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்வார் விநாயகர் சீர்த்துக்கு வாழ்த்து சொல்வார் அதுதான் வந்து தார்மீகமான அரசியல் நெறி அதை விடுத்து ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஓட்டு வங்கிக்காக ஒருத்தரை ஏமாற்றி ஓட்டு வாங்குகிறார்கள் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குகின்ற பணியைத்தான் திமுக கட்சி தொடர்ந்து செய்கிறது அப்படி ஓட்டு போட்ட சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது நன்மைகளை இந்த அரசு எதிர்க்கிறதா என்று சொன்னால் அதுவும் கிடையாது பெரும்பான்மை மக்களுக்கும் எதிரியாக இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கும் துரோகியாக இருக்கிறது ஆகவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு கனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் எல்லா மக்களிடத்திலும் இருக்கிறது ஆகவே வந்து எல்லா சமுதாயங்கள் எல்லா மதங்களைச் சேர்ந்தவர்களையும் எல்லா கடவுளையும் பின்பற்றக்கூடியவர்கள் வணங்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஒரு ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆன்மீக ஆட்சி அண்ணா அதிமுக ஆட்சி எடப்பாடி ஆட்சி வர வேண்டும் எடப்பாடிய முதலமைச்சராக வர வேண்டும் சொல்லுங்க அந்த அந்த வீடியோ அண்ணாவ அண்ணாவ விமர்ளவில் அதாவது அந்த வீடியோவை தயாரி செய்தவர்கள் யாருன்னு தெரியாது அது வந்து பேரஞ்சன் அண்ணாவுடைய பெருமைகள் பல இருக்கிறது அடித்தட்டு மக்களை அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வந்த தலைவர்களில் முதன்மையானவர் பேரஞ்சன் அண்ணா அவர்கள் பெரியாருடைய சீர்திருத்த கருத்துக்கள் ஆயிரம் இருக்கிறது அதில் பல பல இடங்களில் பல மக்கள் பல நேரங்களில் சில பேர்களுக்கு பிடிக்காத கருத்துக்களாக இருக்கலாம் பல பேருக்கு பிடித்த கருத்துக்களாக இருக்கலாம் அதுபோல் அண்ணாவுடைய பேச்சும் நடையும் எழுத்தும் செயலும் சிலருடைய மனதை புண்படுத்தியிருக்கலாம் அதனுடைய வெளிப்பாடாக அந்த படம் இருக்கலாம் ஒழிய அண்ணாவினுடைய பொறுத்த மட்டும் பேர அண்ணாவை பொறுத்தவரை பேரறிஞர் பெருந்தகை என்ற பொருளுக்கு சொந்தக்காரர் ஆகவே அண்ணாவுடைய திறமைகள் இருந்த காலத்தில்தான் அண்ணா என்ற ஒரு ஒரு தான் சாமானியன் அடித்தட்டு மக்கள் ரிக்ஷா ஓட்டுவர் ஆட்டோ ஓட்டுநர் கைவுண்டி இழுப்போர் மூட்டை தூக்குவோர் இவர்களெல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி கோட்டையில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைத்தது அதற்கு பின்பு அதே பாணியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய குறைகளை பேசுவதற்காக அன்ப இந்த பகுதியிலே அந்த சமூகத்திலே வாழ்ந்த மக்களுக்கே வாய்ப்பு கொடுத்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி ஆஹ் மூட்டை தூக்கிய தொழிலாளிகள் அமைச்சராக பார்த்த அழகு பார்த்த தலைவன் புரட்சத்தலை எம்ஜிஆர் புரட்சத்திலே அம்மாவர்கள் என்னை போன்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை எல்லாம் சட்டமன்றத்திலே வாய்ப்பை கொடுத்து அமைச்சராக அழகு பார்த்த தலைவி அம்மா அம்மாவர்கள் இன்றைக்கு எடப்பாடி அதனுடைய பாணியிலே செல்லக்கூடியவர்கள் நாங்கள் எல்லாம் பேரஞ்சர் அண்ணாவுடைய வழியிலே புரட்சத்திலே எம்ஜிஆருடைய வழியிலே அம்மாவுடைய காட்டிய வழியிலே பேரஞ்சர் அண்ணாவுடைய கொள்கைகளும் புரட்சி தலை புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளும் புரட்சித்திலே அம்மாவுடைய அரசியலும் இன்றைக்கு எடப்பாடியார் எடுத்திருக்கின்ற அரசியல் ஆகவே ஒரு நிகழ்ச்சியில் நடக்கின்ற தொண்ணூற்றி ஒம்போது சதவீத நல்ல நிகழ்வுகளை பற்றி நாம் பேசுவோம் அதில் நடந்த ஒரு நிகழ்வு பற்றி பேசி அதனுடைய ஒட்டுமொத்த அந்த மாநாட்டினுடைய நல்ல கருத்துக்களை எல்லாம் புறக்கணிக்க முடியாது ஆகவே அண்ணாவை புறக்கணி அண்ணாவை வஞ்சிப்பதைப் போல புறக்கணிப்பதைப் போல ஒரு செய்தி வந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது அது அதை தவிர்த்திருக்கலாம் இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு மறைந்த தலைவர்களை பற்றி நல்ல நிகழ்வுகளை பற்றி பேசுவது தான் சால சிறந்தது அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒரு முற்போக்கான ஒரு கொள்கைகளை பற்றி அந்த நேரங்களில் அவர்கள் எடுத்த அந்த முடிவை பற்றி இப்போது விமர்சனம் செய்வது தேவையற்ற ஒரு விவாதத்தை இப்போது உண்டு கொண்டிருக்கிறது இது தேவையில்லை